இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். கற்றாங்கிக் கரியோம்பி கலிகை வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவன் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றாது பாவமே. மெய்தான் நரம்பி விதி விதித்துன் விரையாட்களக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி விதும்பி உள்ளம் பொய்தான் மறுத்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நீளவிடாய் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்கனமே பெரிய நீ சிறிய என்னை ஆள என் ஆள விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறவேன். முன்னமால் அறியா ஒருவனாயிருவா முக்கண்ணா நாட்பெரும் தடந்தோ கண்ணனே கங்கை தேனே அமுதே கங்கை கொண்ட சோழத்தரத்தானே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருளி சில்லா நடியும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரன் மேனு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. ஏ வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நாள்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்விப்பார். பாதி மதி நதி போது மணி சடை நாதனருளிய குமரே பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனென திரு மருகோனே. கால நினையனு காமலுடுதின திருகாலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவகு சரகுல காலும் வகையுற சிறை மீளா. ஆடு மயிலினி ஏறி அமரர்கள் சூழவலவரும் இளையோனே. சூதமிகவருள் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதமிகவருள் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலது வாரி சுவரிட வேலை விடவருள் பெருமானே. வேலை விடருள் பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.